Welcome back to our channel Mrs Nanthupattan vlogs. புரதச்சத்து நார்ச்சத்து அதிகமாக இருக்கிற மக்கானா வச்சு ஒரு சூப்பரான caramel makkahana எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறேன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டரோ இல்லை நெய்யோ சேர்த்து ஒரு கப் அளவு மக்கானா சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த மக்கானா பார்த்திங்கன்னா நல்லா ரோஸ்ட் ஆக ரோஸ்ட் ஆக நல்லா கிறிஸ்பியாக மாறும். ஸோ கைகளால் இப்படி எடுத்து அழுத்துனீங்க அப்படின்னா நல்லா வந்து இந்த மாதிரி உதிர்ந்து விழணும். அதுதான் கரெக்டான ஸ்டேஜ். அந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் ஒரு ஓரமாக எடுத்து அப்படியே வச்சுருங்க. இப்போ அதே பேன்லேயே வந்து அரை கப் அளவு நாட்டு சர்க்கரையோ அப்படி இல்லைன்னா வெல்லமும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி அதிகமாக சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா இந்த மாதிரி கொதிச்சதுக்கு அப்புறமா வந்து நீங்கள் மக்கானாவை எல்லாத்தையுமே வந்து சேர்த்துக்கோங்க. எடை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக வந்து மக்கானா அடிக்கடி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் பட்டரோ இல்லை நெய்யோ இருந்துச்சு அப்படின்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி இறக்கிடுங்க. இது கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அப்பப்போ நம்ம எடுத்து சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பட்டர், இந்த நெய் இந்த மாதிரிலாம் சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா அதோட அரோமாவே ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிட்றதுக்கு நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ளாவனாய்ட் போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைய இருக்கிறதுனால இதயத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அண்ட் கால்சியம், மெக்னீஷியம்லாம் இருக்கிறதுனால எலும்புக்கு, பல்லுக்கு, மூட்டு வலி பிரச்சனைக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது இந்த மக்கானா. ஸோ கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மக்கானா வந்து ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது தான் நல்லா கிறிஸ்பியாகவே இருக்கும். இல்லை அப்படின்னா கொஞ்சம் நமத்து போன மாதிரி ஆகிடும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அண்ட் இது மாதிரி வேறு வீடியோவில் பார்க்கலாம்.